இந்த தினம் இந்த மாநிலத்தில் பார்க்கும்போது இன்னைக்கு போதைப் பொருட்கள் மாநிலமாக மாறிக்கொண்டிருக்குது. இந்த தமிழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவுக்கு பிறகு எவ்வளவோ நல்லா இருந்தா தமிழக இந்தியாவிலே ஒரு நம்பர் 1 இருந்த இந்த தமிழகத்தை இன்னைக்கு மக்களை காப்பாற்ற வேண்டிய இந்த அரசு, இளைஞர்களை காப்பாற்ற வேண்டிய இந்த அரசு இன்னைக்கு மக்களுக்கு வருசுமை ஏற்றி மக்களுக்கு பாரமா இருக்குது இந்த அரசு. அதே மாதிரி இளைஞர்களை காப்பாற்ற வேண்டிய இந்த அரசு இன்னைக்கு போதைப் பொருட்களை விற்று இன்னைக்கு அது யாரோ வித்துட்டு போறாங்கன்னா பரவாயில்ல, அவர் குடும்பத்துக்கு சேர்ந்தவங்களே, அவர் குடும்பத்துல சார்ந்தவங்களே இந்த வேலை செய்து கொண்டிருக்காருன்னா இந்த அரசு, இந்த குடும்பம் இன்னைக்கு தமிழகத்தை எந்த எந்த இடத்துல எடுத்துட்டு போய் வைக்குதுன்றது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அதனால அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar ஆணைக்கிழங்க இன்னைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திமுக அரசு, திராவிட மாடல் சொல்ற இந்த அரசு இன்னைக்கு போதைப் பொருட்கள் மாநிலமாக மாறிக்கொண்டு இன்னைக்கு மக்களுக்கு சுமையாக இருக்கிற அரசை தூக்கி எறிய வேண்டும் என்ற வகையிலே வரும் பாராளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தல் இருக்க வேண்டும். அந்த வகையில தான் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை கூடியிருக்குது. இந்த மக்கள் எல்லாம் பார்க்கும்போது நம்மள அவர் வீட்டுக்கு போறது உண்மை உறுதின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.